போச்சம்பள்ளி அருகே டைல்ஸ் மற்றும் மார்பிள்ஸ் தொழிலாளர்கள் பதவியேற்பு விழா நடந்தது. அனைத்து கட்சி நிர்வாகிகள் வாழ்த்து தெரிவித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதி போச்சம்பள்ளி அடுத்த சந்தூர் பாரத கோவில் வளாகத்தில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட டைல்ஸ் மற்றும் மார்பிள்ஸ் சங்க பொறுப்பாளர்கள் பதவியேற்பு விழா நடந்தது. இவ்விழா சேலம் மண்டல துணைத் தலைவர் சபரீசன் தலைமையில் கௌரவ தலைவர் தங்கவேல், தலைவர் கார்த்திகேயன், துணைத் தலைவர் மகாதேவன், செயலாளர் சீனிவாசன், பொருளாளர் செந்தில்குமார், துணைச் செயலாளர் தங்கராஜ், இணைச் செயலாளர் மாதேஷ், துணை பொருளாளர் முருகேசன், சங்க காப்பாளர் மாதேஸ்வரன், செய்தி தொடர்பாளர் இளங்கோ ஆகியோர் முன்னிலையில் இளைஞரணி சங்க பொறுப்பாளர்களின் தலைவர் முருகன், துணைத் தலைவர் பெரியசாமி, செயலாளர் சக்திவேல், பொருளாளர் வேலன், துணைச் செயலாளர் சுரேஷ்பாபு, துணை பொருளாளர் தமிழரசு, இணைச் செயலாளர் முருகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பதவியேற்றுக் கொண்டனர். முன்னதாக இவ்விழாவில் டைல்ஸ் தொழிற்சங்க பொறுப்பாளர்களுக்கு பதவி வழங்கி சிறந்த கூலி தொழிலாளர்களுக்கு கேடயம் மற்றும் பதக்கம் வழங்கப்பட்டது. ஊர் முக்கியஸ்தர்களுக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா பேனா, பென்சில், ரப்பர், ஸ்கெட்ச் ஆகிய எழுத்துப் பொருட்கள் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழக வாழ்வுரிமைக் கட்சி மாவட்ட செயலாளர் நெப்போலியன், மாநில பொறுப்பாளர் கார்த்திக் சீனிவாசன், பாரதிய ஜனதா கட்சி கிழக்கு மாவட்ட தலைவர் கவியரசு, மாவட்ட துணைத் தலைவர் சுந்தரமூர்த்தி, மாவட்ட பொதுச் செயலாளர் எம் ஆர் ராஜேந்திரன், தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயலாளர் முரளி விஜய் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி புதிதாக பொறுப்பேற்ற நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துடன் கேடயம் வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் விழா ஒருங்கிணைப்பாளர்கள் பச்சியப்பன், துரை, மணிகண்டன், ரஞ்சித், உதயகுமார், சந்திரன், அருண்குமார், முனிரத்தினம், கந்தசாமி, பெரியசாமி, மாதையன், நிர்மல்குமார், முருகன், வினோத்குமார், மணிகண்டன், முரளி, முருகன், பிரபு, யோகதாஸ், சிவக்குமார், அருள்முருகன், சதாசிவம் உள்ளிட்ட ஏராளமான உறுப்பினர்கள் கலந்து கொண்டு பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். இதில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் பழனி, சக்கரவர்த்தி, முன்னாள் கவுன்சிலர் சாம்பசிவம், திமுக மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டணி துணை அமைப்பாளர் சண்முகம், ஊராட்சி செயலாளர் கஜேந்திரன் உள்ளிட்ட ஏராளமான அனைத்து கட்சி பிரமுகர்கள் கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.